10 ரூபா கொடுத்துட்டு 10,000 ரூபாய்க்கு வேலை வாங்கிறானுங்க எடுபட்ட பயலுக. என்ன சொல்லி என்ன பிரயோஜனம்? குறுக்கெலும்பே உடஞ்சி போட்டுச்சு. ச்சே, பேசாம வீட்லயே இருந்திருக்கலாம். அடி உமா, சீக்கிரம் வாடி போலாம். அக்கா, இருங்கக்கா, செத்த நேரம் உட்காந்துக்கிறேன். இம்புட்டு நேரம் வேலை பார்த்துருக்கேன்ல, முதுகெல்லாம் ரொம்ப வலிக்குது. செத்த குறுக்கு கீழே போடலான்னு பார்த்தேன், நீங்க தான் பறக்கீங்க. ஏடி, நீ ஏன் வேலை பார்த்த? உனக்கும் சேர்த்து மல்லிகாக்கா தான் பூரா வேலையும் பார்த்தாங்க. என்னமோ நீயே பார்த்த மாதிரி சீலை போடுற. ஓஹோ, அப்ப நான் வேலை பார்க்கல, சும்மா தான் ஏச்சிட்டு வந்தேன்னு சொல்ற, அப்படிதானே? சரி சரி, போதும், உங்க பஞ்சாயத்தை நிறுத்துங்க. அடி, இப்ப நீ வரியா இல்லையா? காலையில வந்தது, இம்புட்டு நேரம் ஆச்சு, இன்னும் வீடு போய் செல்லணும், சரி வராது. ஆ ஆ, போகலாம் போகலாம். அங்கே போனால் அந்த கிழவி வேற காய்ச்சி மூச்சுன்னு கத்தும், அதை வேற சமாளிச்சு தொலையணும். ஆமாண்டி, நாத்து வேற வந்திருக்கா பத்தியா? அவளுக்கு பிடிச்ச மாதிரி போறப்பயே கொஞ்சம் கறி எடுத்துட்டு போவோம்டி. போனோடனே குழம்பு வச்சு அவளுக்கு சோத்தாக்கி போடுறேன்டி. ஏக்கா, ஏன்டி ஏன் இப்படி கத்துற? நீங்களும் திருந்தவே மாட்டீங்களாக்கா? என்னத்தை சொல்லி என்னத்தை பண்ண? அந்த நாத்துக்கு இதை மட்டும் தான் செஞ்சு தரல. காலைல என்ன பேச்சு பேசுச்சு? அவளுக்கு இதெல்லாம் தேவையா சொல்லுங்க? பேசாம இருங்க. ஆத்தாலும் பொண்ணு ஏதாவது சமைச்சு சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கட்டும். நமக்கு என்ன? நம்ம வீட்டில் போய் இட்லியை ஊற்றி தேங்காய் சட்னி அரைப்பான், அது போதும். அடி அடி, அவ சின்ன பிள்ளடி, வீட்டுக்கு இளைய பிள்ளை, மூணு அண்ணன் தம்பியோட வளர்ந்த பிள்ளை, அப்படி இப்படிதான் இருக்கும். நம்ம தான் கொஞ்சம் அனுசரிச்சு போகணும். செல்ல பிள்ளைன்னா அப்படிதான் இருக்கும். நம்மளோடையும் சின்ன பிள்ளை தான், நம்மளும் கொஞ்சம் அனுசரிச்சாதான் என்ன? நம்ம அக்கா தங்கச்சின்னா இப்படிதான் இருப்போமா? அப்படி நினச்சிட்டு போடி. சரி சரி, வரசாவா, கை காலை மூடிடுவான். சாயங்காலம் ஆச்சு பத்தியா? சரி ஒத்தராசா, அப்போ வரட்டுமா? நாளைக்கு வேலை இருந்தாலும் சொல்லி வாரேன். நாளைக்கு வேலை இருக்குன்னு சொன்னாங்கன்னா நான் உங்களுக்கு வந்து சொல்லி விட்றேன்க்கா, நீங்கள் வந்துருங்க. ஆ சரிம்மா, ஆ வாங்க. ச்சே, இந்த அக்காவை நினச்சி காலையில் தான் பெருமைப்பட்டோம். நல்லா லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கினாங்களேன்னு. சாயங்காலமே அதே நேரத்துக்கு கறி வாங்கிட்டு போகிறாங்க. என்ன பண்ணுறது? இந்த அக்காவெல்லாம் திருத்த முடியாது. ம். ஏய், உன் தூக்கையும் கொடு, அதுலேயும் பாதி கறி இருக்குல்ல, எல்லாத்தையும் ஒன்றா போட்டு குழம்பு வச்சிடுறேன். அவங்க வரத்துக்குள்ளே செஞ்சிடணும். வந்தோடனே சூடாக சாப்பிடுவாங்க. சரிக்கா, இந்தாங்க. ஆ. அக்கா, அங்க பாத்தீங்களா, மாமா வண்டி நிக்குது. மாமா வந்துட்டாரோ? ஐயோ ஆமாண்டி, அந்த மனுஷன் வந்துட்டாரு போல. அக்கா, அதுக்கே இம்புட்டு சாக்காகாதீங்க. நாய் நிறைய வீட்டுக்குள்ள வந்து உட்காந்துருக்கு. மாமா தானக்கா, வாங்க போவோம். டீ, மறந்துட்டியா? அத்தை வீட்டுல தானே இருக்காங்க. நம்ம காலையில அவங்கள்ட்ட சண்டை போட்டு போனோம்ல, ஒண்ணுக்கு ரெண்டா சொல்லி வச்சிருப்பாங்கடி. நீ வீட்டுக்குள்ள போனோன்னா அந்த மனுஷனுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? அக்கா, நம்ம எங்க போனோம்னு அந்த கிழவிட்டு சொல்லலைல்ல, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க போங்க, பொறுமையா எடுத்து சொல்லுங்க, அதெல்லாம் மாமா நல்லா புரிஞ்சுக்குவாரு. அப்படி அம்மா சொல்றதெல்லாம் கேட்டு ஆடுற ஆள் கிடையாதுதான் மாமா. அது சரிதான். சரி, பார்த்துக்கலாம் வா. ஆ வாங்க.
எத்த நாத்து இருக்கல்ல?
ஏன் என் பொண்ணு இருக்கிறது உனக்கு அம்புட்டு கஷ்டமா இருக்கா?
ஐயோ அப்படிலாம் இல்லை, அவளுக்காக ஆட்டுக்கறி கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்கேன், அதான் கேட்டேன். நல்லா நல்லி எலும்பெல்லாம் போட சொல்லி வாங்கிட்டு வந்திருக்கேன். அவளுக்கு ஆட்டுக்கறினா உசுராச்சே, அதான் கொஞ்சமாக இட்லி சுட்டு குழம்பு வைக்கலான்னு பார்க்கேன்.
ஓஹோ, சரி சரி.
எத்த என்ன கையில் ஸ்வீட்டு சாப்பிட போறீங்களா?
ஆ ஆமாம் ஆமாம், ஸ்வீட்டு தான். இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிட்ணும்.
எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் இந்த கிழவி இப்படி சிரிக்குது? எத்த மாமா வந்துட்டாரா?
ஆமாம்மா, என் மாமா வந்துட்டான். அவன் வந்து ஒரு 2 மணி நேரம் ஆச்சு.
ஓ அப்படியா?
போப்போ, உன்னதான் ரொம்ப நேரமாக தேடிட்டு இருக்கான். போ போய் என்ன ஏதுன்னு கேளு.
ஆ சரித்த. இந்த கறியை கொண்டு போய் கழுவி வை, நான் போய் மாமாவை பார்த்துட்டு வந்துடுறேன். ஆ சரிக்கா.
சந்தோஷம் சந்தோஷம், வாழ்க்கையில் பாதி பலம்.
என்ன வழக்கத்துக்கு மாற கிழவி ஆட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்கு, மூஞ்சி சிரிப்பு சந்தோஷம் அதிகமாக இருக்கே. ஏதோ ஏழரை எழுப்பி விட்டுருச்சோ? இது யாரும் நல்லா இருக்கிறத பார்த்து சந்தோஷப்படுற ஆள் இல்லை. யாருக்காவது ஏதாவது பிரச்சனைனாலும் இது மூஞ்சில இப்படி சந்தோஷம் இருக்கும். இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையா இருந்துக்கடி உமா.
அடி நான் பெத்த மகளே, அம்மா என்ன எதுக்கு என்ன இப்போ கூப்பிட்ட? அதான் உன் மருமக 2 பேரும் வந்துட்டாங்கல்ல, எதுனாலும் அவங்கள்ட்ட சொல்லு. என்னால ஒன்றும் செய்ய முடியாது. ஆமாம், இல்லைன்னா மட்டும் நீ கிழிச்சிருவ. நீ ரொம்ப நேரமாக படம் பார்க்கணும் படம் பார்க்கணும் இல்லை, வா இப்போ உனக்கு ஒரு சூப்பர் படம் காட்டுறேன், என் கூட வா. ஓ அப்படியா, சரி சரி வா போவோம். ம்.
என்ன நமக்கு தலையும் புரியல வாழும் புரியல, ஆத்தாலும் மகளும் இப்படி சிரிச்சுக்கிட்டு போதுங்க. அப்ப கண்டிப்பா ஏதோ தப்பா நடக்க போகுது. நம்மளும் இதை உள்ள வச்சுட்டு என்ன ஏதுன்னு போய் பார்ப்போம்.
மல்லிகா அப்பெல்லாம் கண்டிப்பாக பண்ணியிருக்க மாட்டா. இருந்தாலும் ஏன் மனசு கடந்து இப்படி அடிச்சுக்குது? ஒருவேளை அப்படி இருக்குமோ? இல்லை அம்மா தான் தப்பாக எதுவும் புரிஞ்சுக்கிட்டு வந்து பேசுகிறாங்களா என்னன்னு தெரியல. என்னமோ தெரியல, மனசு தவியாக தவிக்குது. இதெல்லாம் பொய்யா இருந்தால் நல்லா இருக்கும். நம்ம பொண்டாட்டி நம்மளை ஏமாற்றவே மாட்டா. அப்படி மட்டும் அம்மா சொன்ன மாதிரி அவள் நம்மளை ஏமாத்திருந்தா இன்னையோட சரி, அவளுக்கு நமக்கு எல்லா உறவும் வந்து போச்சு.
என்ன எப்போது பொழுது சாஞ்சாதான் வீட்டுக்கு வருவாரு இந்த மனுஷன். இன்னைக்கு என்னமோ நேரத்தோட வந்திருக்காரு. முகம் வேற ஏதோ சரியில்லாத மாதிரி இருக்கே. ஒருவேளை நம்மள காணணும் தான் அப்படி இருக்காரோ? இருக்காது இருக்காது. நம்ம எங்க போனா என்ன பண்ணணும் இவருக்கு தெரிஞ்சிருந்தா தானே கோவப்படுறதுக்கு. நம்ம ஆறாம அப்புறமா எடுத்து சொல்லிக்குவோம். வேற ஏதாவது டென்ஷனா இருக்கும், போன வேலை எதுவும் நடக்கலையே என்னமோ. எதுக்கும் பொறுமையா கேட்போம். மாமா மாமா, ஏன் மாமா முகம்லாம் ஒரு மாதிரி இருக்கு, என்ன ஆச்சு?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா கொஞ்சம் தலைவலி.
ஆ தெரியும் மாமா, அதான் உங்களுக்கு சுக்குமல்லி காப்பி போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன், இந்தாங்க பிடிங்க.
இல்லை இல்லை இருக்கட்டும். நான் வந்து இம்முட்டு நேரம் ஆகுது, இம்முட்டு நேரம் நீ எங்கே போயிருந்த?
பாத்தியா, நான் கேட்ட பதில் சொல்ல, உனக்கும் பதில் வரல.
ஐயோ அத்தையும் நாத்தும் வேற வந்துட்டாங்க. இப்போ சொன்னா பிரச்சனை பெருசாயிடும். நம்ம பொறுமையா ஒரு தனியா இருக்கப்ப சொல்லிக்கலாம்.
ஏங்க அது ஒன்றும் இல்லைங்க, நம்ம பக்கத்து வீட்டு வனசா இருக்கல்ல, அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னா அதான் ஆஸ்பத்திரி வரைக்கும் அவளை கூட்டிட்டு போயிட்டு கொண்டு வந்து வீட்டில் விட்டுட்டு வரோம். அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
பாத்தியாடி என்னம்மா கதை விட்றான்னு? இவ்வளோ நல்லவன், ஊர் உலகம் இவ்வளோதான் நல்லவன்னு சொல்லுது, நம்மளெல்லாம் கெட்டவன்னு சொல்லுது. நாய்க்கு நரிக்கும் தான் நல்ல காலங்கிறது சரியாக தான் இருக்கு. ஏம்மா இரு, அண்ணன் இனிமே தான் கச்சேரி வச்சிருக்கு. இரு இரு, வெயிட் பண்ணி என்ன நடக்குன்னு பார்ப்போம்.
அப்ப நீ மனசாவை கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு தான் போன, அப்படி தானே?
ஆமாங்கிற, ஆஸ்பத்திரியில ஒரே கும்பல், டோக்கனு நீயா நானானு இருந்துச்சு. அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இவளுக்கு கடைசியில 42வது டோக்கன் தான் கிடச்சிச்சு. பொறுமையா இருந்து பார்த்துட்டு கீத்துட்டு வரது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க.
ஓ அப்படியா, சரி. மதியம் என்ன சோறு பொங்கண்ணா? ஊர்லேருந்து தங்கச்சி வந்திருக்கா, ஏதாவது கறி மீன் செஞ்சு போட்டியா?
ஐயையோ, ஆத்தாலும் மகளும் சேர்ந்து வத்தி வச்சுட்டாளுங்க போல. சரி சமாளிப்போம். இருந்தாலும் மாமா கிட்ட பொய்க்கு மேல பொய் சொல்ல மனசு ஒரு மாதிரி தான் இருக்கு. இருந்தாலும் அத்தையும் நாத்தும் பக்கத்துலேயே இருக்காங்க, உண்மையும் சொல்ல முடியாது. சரி கொஞ்ச நேரம் சமாளிப்போம், அவங்க போன பிறகு உண்மையை சொல்லிக்கலாம். எங்க இல்லைங்க, அவளுக்கு ஆஸ்பத்திரிக்கு அர்ஜென்ட்டா போனோம், வயிறு ரொம்ப வலிக்குதுக்கான்னு சொன்னா அதான் சரி வாடின்னு கூட்டிட்டு போயிட்டு வந்தேன். நாத்து நம்ம நாத்து தானேங்க. நான் இப்போ கறி வாங்கிட்டு தான் வந்திருக்கேன். நான் இப்பயே செஞ்சு அவளுக்கு கொடுத்துருவேன். கூறு கட்டவன் நேரங்காலம் தெரியாம என்ன ஏற்றி விட்டுட்டு இருக்கா.
என்ன ஆஸ்பத்திரி போனவங்களுக்கு சாப்பாடு மூட்டையெல்லாம் கட்டிட்டு போனான்னு கேளு.
இருக்கு இருக்கு, கறி குழம்புல கொஞ்சம் உப்பள்ளி போடுறேன் பாரு. நேரங்காலம் புரியாம நம்மள கடுப்பேற்றிக்கிட்டு. ஏங்க அது வந்து அது
மல்லிகா போதும், நிறுத்துவோம் நடிப்ப.
ஏங்க என்னாச்சுங்க?
மல்லிகா, நான் ஒன்று என்னமோ நினச்சேன், நீ ஒரு சராசரி பொண்ணாதானே நடந்துக்கிற.
மாமா அப்படி சொல்லாதீங்க.
என்ன சொல்லாதீங்க? நீ எனக்கு தெரியாம 100 நாள் வேலைக்கு போனியா?
ஐயோ மாமாக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சு போலயே.
சொல்லு, ஒன்னதான் கேட்கேன்.
அது வந்து மாமா.
போனியா இல்லையா அதை மட்டும் சொல்லு.
ஆமா மாமா போனேன்.
பாத்தியாப்பா பாரு, நம்ம குடும்ப மானத்தை வாங்க இவன் எங்கெங்க போய் என்னென்ன பண்ணிட்டு இருக்கான்னு. இப்போ 4 பேர் என்ன நினைப்பாங்க? மூர்த்தி கட்டின பொண்டாட்டிக்கு சோறு போட முடியல, அதை எப்படி வேலைக்கு ஆரம்பிச்சு சம்பாதிக்கிறான்னு நினைக்க மாட்டாங்க?
போதுமா, கேட்டுக்கிட்டியா? இப்போ உனக்கு சந்தோஷம் அப்படிதானே? நான் இம்புட்டு நாளாக கத்தி காத்த கௌரவத்தை நீ இப்படி தரையோட போட்டு மிதிச்சிட்ட.
மாமா இல்ல மாமா.
இல்லை மல்லிகா, இதுக்கு மேலே நீ ஒரு வார்த்தை பேசாத சொல்லிட்டேன்.
மாமா நான் சும்மாலாம் போல மாமா, தங்கச்சி கல்யாணத்துக்கு ரூபா சேர்க்கலாம் தான் மாமா போனேன்.
அதான் நான் செலவை பார்த்துக்கிறேன்னு சொன்னேன்ல, அப்போ நான் வேற நீ வேறன்னு பார்க்க, அப்படிதானே? நான் நம்ம எல்லாம் ஒரே குடும்பம் ஒன்று மண்ணா வாழ்வோம்னு நினச்சேன். நீ அப்படி நினைக்கல. உன் குடும்பம் வேற, என் குடும்பம் வேற, என் தங்கச்சி வேற, உன் தங்கச்சி வேறன்னு பிரித்து பார்க்குற, அப்படிதானே?
மாமா சத்தியமா இல்ல மாமா, நீங்க அப்படி நினைக்கலாம், ஊர் உலகம் அப்படி நினைக்குமா?
என்ன அண்ணி ஊர் உலகம்னு ஒன்றதான் சொல்றாங்க, தெரியுதா? தெரியுதுடி தெரியுது.
ஏன் என்ன சொன்ன எனக்கு என்ன?
என் பொண்டாட்டி அவ தங்கச்சி என் தங்கச்சி மாதிரி, அது எனக்கு தெரிஞ்சா போதும். இது உனக்கு புரியலல்ல? இத்தனை வருஷம் என் கூட வாழ்ந்தும் உனக்கு இது கூட புரியல. ச்சே மல்லிகா, நீ ஆயிரம் சமாதானம் சொன்னாலும் என்கிட்ட சொல்லாமல் நீ வேலைக்கு போனது மொதல் தப்பு. போயிட்டு வந்து என்கிட்ட இப்படி பொய் சொல்கிற பத்தியா, அதை என்னால் ஏற்றுக்கவே முடியலை. இதுக்கு மேலே என்கிட்ட ஒரு வார்த்தை பேசாத சொல்லிட்டேன்.
மாமா என்ன கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க.
வேணாம் மல்லிகா, இப்போதான் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டேன். நீ எப்படி என்ன நினைக்கிறேங்கிறது இன்னையிலேருந்து எனக்கு புரிஞ்சிருச்சு. இனிமேல் உனக்கும் எனக்கும் ஒன்றும் இல்லை, விட்டுடு. நான் ஒரு பக்கம் இந்த வீட்டில் வாழ்ந்துக்கிறேன், நீ வாழ்ந்துக்க அதே மாதிரி. ச்சே, மனுஷன் வீட்டுக்கு வந்தால் நிம்மதியாக இருக்க முடியுது.
அடியே மல்லிகா.
சொல்லுங்க அத்தை. சொல்லுங்க.
என்னடி என்னையே எது தெரிஞ்சு பேசிட்டு வேலைக்கு போன, இன்னைக்கு என் பையன்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிற பத்தியா? அதுக்கு தான் என்னை எதிர்த்துக்க கூடாதுங்கிறது. என்னி இனியாச்சும் அம்மா பேச்ச கேட்டு நடங்க, பொழைச்சிக்கலாம். நீ வேலைக்கு போன விஷயம் எப்படி மூர்த்திக்கு தெரியும் தானே யோசிக்கிற? நான் தான் சொன்னேன், என் கண்ணில் இருந்து எதுவும் தப்பாது. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போகட்டும். உன்னையும் பையனையும் பிரித்து உன்னை உன் ஆத்தாக்கறி வீட்டுக்கே அனுப்பி வைக்கிறேன். ரெடியாக இருந்துக்க, பொட்டி படுக்கையெல்லாம் கட்டிக்கிட்டு. என்னைக்கு உனக்காக வந்து நிற்கிற உன் புருஷன் இன்னைக்கு ஒன்று நீ யாரோ நான் யாரோன்ட்டு போயிட்டான், தெரிஞ்சிச்சா? இனிமேயாச்சு யாருக்கிட்ட எப்படி இருக்கோன்னு பார்த்து பேசு. வா, நம்ம ரெண்டு பேரும் உள்ளே போய் ஸ்வீட் சாப்பிடுவோம், சக்கரை பொங்கல். வாமா போவோம்.
ச்சே, நம்ம ஒன்று நினைச்சா கடவுள் ஒன்று நடத்திட்டான். மாமா மனசு எப்படி மாத்துறதுன்னு தெரியல. அவங்க கோவம் குறையிற வரைக்கும் கொஞ்சம் காத்து தான் இருக்கணும். மேற்கொண்டு மேற்கொண்டு ஏதாவது பண்ண போய் பிரச்சனை பெருசாயிடக்கூடாது.